பிராமணர்களால் தான் கல்வி கொடுக்கப்பட்டுச்சு, பிராமணர்கள்லாம் இல்லைன்னா நீங்கள்லாம் படிச்சிருக்கவே முடியாதுன்ற ரேஞ்சில் நம்முடைய ஆளுநர் பேசியிருக்காரு. ஆளுநர் என்பதை தாண்டி ஒரு RSS காரர் பேசியிருக்காரு. தொடர்ந்து நிறைய சர்ச்சைக்குரிய பேச்சுகளை, பொய்களை, பித்தலாட்டங்களை மட்டுமே பேசக்கூடிய RSS RN Ravi அவர்கள் நேற்றைக்கு பேசின ஒரு முக்கியமான அப்படின்றத விட ஒரு பிதற்றலான ஒரு செய்தியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். உண்மையாகவே பிராமணர்களால் தான் கல்வி கொடுக்கப்பட்டதா? அப்படி கொடுக்கப்பட்ட கல்வி பிராமணர்களால் யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு? ஃபீஸே வாங்காம, எந்த விதமான பணமுமே வாங்காம, பொருளாதாரத்தில் நலிந்த நிலையில் கூட கல்வியை பிராமணர்கள் கற்றுக் கொடுத்தார்களாம். யாருக்கு கற்றுக் கொடுத்தார்கள்? யாரால் அனைவருக்கும் கல்வி வந்தது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு நடந்த நிகழ்ச்சியில நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் நிறைய பொய்களை வழக்கமாக அவருக்கே உரிய பாணியில் நிறைய கதை அளந்திருக்காரு. மோடியின் பொய்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தேர்தல் நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தல் போது நிறைய செய்திகளை பேசணும், புத்தகங்களை வெளியிட்டாங்க மோடி சொன்ன பொய்கள் அப்படின்னு சொல்லி. அந்த அளவிற்கு பொய்யை சொன்ன பிரதமரை பார்க்க முடியாதுன்னா நம்ம பேசணும். எப்படி மோடி சொன்ன பொய்கள்னு புத்தகம் வெளியிட்டாங்களோ அதே மாதிரி RSS Ravi சொன்ன பொய்கள்னு புத்தகமே வெளியிடக்கூடிய அளவிற்கு பொய்யை மட்டுமே பேசக்கூடியவர் இந்த ரவி. இப்போ உங்களுக்கு வர சந்தேகம் எனக்கு புரியுது, உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. தெரியாம சொன்னாதானங்க பொய், இவர் பண்றது பித்தலாட்டம் இல்லையா? அப்ப RSS ரவியின் பித்தலாட்டங்கள் அப்படின்னு புத்தகம் எழுதக்கூடிய அளவிற்கு பொய்யை பித்தலாட்டத்தை பேசக்கூடிய திரு ரவி அவர்கள் நேற்றைக்கு பிராமணர்களால் தான் கல்வி கொடுக்கப்பட்டது. அதுவும் எப்படியா, ஆங்கிலேயர்கள் வந்ததுனாலதான் இங்க கல்வியே இல்லாம ஆயிடுச்சான். ஆங்கிலேயர்கள் வந்துதான் பொருளாதாரத்துல உயர்ந்தவங்க மட்டும் படிக்க முடிஞ்சிருச்சான். ஏன்னு கேட்டா பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிராமணர்கள் கூட என்ன பண்ணாங்களாம், எல்லாரையும் படிக்க வச்சாங்களாம், காசை பத்தி எதிர்பார்க்காம. அப்ப இந்த பிரிட்டிஷ்காரவங்க வந்து ஆங்கிலேயர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்களாம், கல்வியை வணிகமயப்படுத்திட்டாங்களாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வணிகமயப்படுத்தி கல்வி வந்து எல்லாருக்கும் போய் சேராம ஒரு தரமற்ற வணிகமயப்படுத்தப்பட்ட கல்வி வந்துருச்சாம். இதுதான் அவர் சொல்லக்கூடிய சாராம்சம். இதுல ரொம்ப உணர்ச்சி பூர்வமா அவர் என்ன பேசியிருக்காருன்னா, பிராமணர்களால் கொடுக்கப்பட்ட இந்த கல்வி 1820க்கு பிறகுதான் இந்த மாதிரி வணிகமயப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம வந்து ரெண்டு முக்கியமான விஷயத்த இதை பார்க்கணும். தொடர்ந்து நிறைய அரசியல் நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பிஜேபி இன்றைக்கு மைனாரிட்டியாக இருந்தாலும் கூட 2 பேரை வைத்து ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். இவங்க ஆட்சியில் என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம். நீட்டு சர்ச்சை மிகப்பெரிய அளவில் எங்களுக்கு நீட்டு தேவை கிடையாது அப்படின்ற குரலை tamilnadu 2017 இருந்து உரக்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு அதை இன்னும் வலிமையாக சொல்றோம்.
இன்னைக்கு 18ஆம் தேதி கூட திராவிடர் கழகத்தின் சார்பில் அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டத்துல நடக்கு. அப்ப இந்த மாதிரியெல்லாம் அரசியல் நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கிறப்ப, கல்வி சார்ந்த பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கிறப்ப, எதை பற்றியுமே வாய் திறக்காத ஒரு ஆளுநர், நீட் சர்ச்சையை பற்றி மூச்சு கூட விடாதவர், எப்பவுமே உங்களால நீட்டுக்கு ரத்தே வாங்க முடியாது, விளக்கே வாங்க முடியாதுன்னு தன்னுடைய அதிகாரத்தை மீறி போஸ்ட்மேன் வேலையை பார்க்கறத விட்டுட்டு அதிகார திமிரோடு, பார்ப்பன திமிரோடு, RSS கொழுப்போடு பேசிய ரவி இன்னைக்கு வந்துட்டு சம்பந்தமே இல்லாம பிராமணர்களை பற்றி புனிதப்படுத்தி இப்படி பேச முடியுமா? ஒரு 4 வர்ணங்களே இங்க கிடையாது, 4 பிரிவுகள் தான் இருந்துச்சு அப்படின்றது இது ஆளுநருக்கான வேலையா? என்னைக்காவது ஒரு நாள் நீ உருப்படியா உனக்கு கொடுத்துருக்க வேலையை செஞ்சிருக்கியா அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்து கேட்போம். நம்மளை பார்த்து நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம்னா நம்மளுடைய ஓனர் கேட்பாரு, ஒரு ஸ்கூலில் படிக்கிறோம்னா டீச்சர் நம்மளை பார்த்து கேட்பாங்க. அப்போ நமக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே, நமக்கு மேலேன்னு நான் சொல்கிறது உயர்ந்த பதவியில் இருக்கவங்க, நம்ம உருப்படியாக வேலையை செய்யலைன்னா நம்மளை கடிந்து கொள்வார்கள். அதே நேரத்தில் நமக்கு சமமாக ஈக்குவலாக வேலை பார்க்குறவங்கள பார்த்து நம்ம கேட்போம், எப்போ பாரு உன் வேலையை தவிர அடுத்தவங்க வேலையவே பார்க்குறியே, உனக்கு பொழப்பே கிடையாதா அப்படின்னு பேசுவோம். அதே போல் தன்னுடைய சொந்த நியாயத்தை விட்டுட்டு மற்றவங்க நியாயத்தை உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கேட்போம், உனக்கு ஊர் நியாயம்தான் கிடைச்சிச்சா, உன் நியாயத்தை பேசவே மாட்டியான்னு. இது எல்லாமே யாருக்கு பொருந்தும்னு கேட்டா ஆளுநர் ரவிக்கு பொருந்தும். எப்ப பாரு தேவையற்ற பொழப்பத்து தன்னுடைய வேலையை பார்க்காமல் இந்திய அரசமைப்பு சட்டம் இவருக்கு என்ன கான்ஸ்டிடியூஷனல் டியூட்டி கொடுத்துருக்கோ அந்த கடமையை செய்வதற்கு வக்கற்று அடுத்த கதையை பேசிக்கிட்டு இருக்காரே. சரி, பேசுற கதையில ஒரு உண்மை இருக்கணும்ல. நீங்க பேசக்கூடிய பித்தலாட்டங்களில் என்றைக்காவது ஒரே ஒரு உண்மை தகவல் இருந்திருக்கா? பிராமணர்களால் கல்வி கொடுக்கப்பட்டது. என்ன சொல்ல வராரு? பூணூல் போட்ட அவாதான் மற்றவாளுக்கு கல்வி கொடுத்தா அப்படிதானே சொல்ல வராரு. எங்க கொடுத்தாங்க? யாருக்கு கொடுத்தாங்க? பிராமணால் அவாக்கு கல்வி கொடுத்துக்கிட்டான். ஒரு பூணூல் போட்ட பிராமணர் அவரோட இருக்கக்கூடிய பிராமண குழந்தைகளுக்கு உட்கார வச்சு குருகுல கல்வி, வேத கல்வி அப்படின்னு படிக்க வச்சாங்க. அடுத்தவங்க குழந்தை படிச்சா, பார்ப்பனர் அல்லாத குழந்தை படித்தால் இவர்களுக்கு உடனே மூக்கு வேர்த்துரும், படிக்க விட மாட்டாங்க. நீ எல்லாம் எப்படி படிக்கலாம் அப்படின்ற கேள்வியை வேற வேற ரகத்துல கேட்டு எதுக்கெடுத்தாலும் மனு தர்மத்தை தூக்கி காட்டி நீங்கெல்லாம் படிக்கக்கூடாத ஜாதி அப்படின்னு ஒதுக்கி வச்சிருந்தாங்க. காசு கொடுப்பாங்கல்ல உங்களுக்கு குருதட்சணையா நிறைய காசு, அப்படி காசு வர்றவங்களுக்கு கூட குறிப்பிட்ட கல்வியை மட்டுமே சொல்லி கொடுத்து சமஸ்கிருதம் படிக்கக்கூடாது, வேதம் படிக்கக்கூடாது, நீ எல்லாம் என்ன படிக்கணுன்றத நான் தான் சொல்லுவேன்னு குறிப்பிட்ட படிப்பை சொல்லி கொடுத்தாங்க. அதையும் மீறி ஒரு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட அல்லது தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூக பிள்ளைகள் படிச்சு வந்துட்டா அதை எந்தெந்த வகையிலெல்லாம் குறுக்கு புத்தியோடு இவர்களுடைய கோணல் புத்தியோடு அதை தடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் தடுத்த கூட்டம் இந்த பிராமணர் கூட்டம். ஏன் இவங்க பிராமணர்களை பத்தி பேசுறப்பெல்லாம் பிரிட்டிஷை இழுக்கிறாங்க? இன்றைய தலைமுறை நிறைய தடவை இந்த ஆளுநர், பிஜேபிக்காரவங்க, ஏன் மோடி கூட Macaulay Macaulay அப்படின்னு ஒருத்தரை பத்தி பேசி கேட்டிருப்போம். யார் Macaulay? நமக்கே என்ன சொல்லி வச்சிருக்காங்க? Macaulay கல்வி முறை வந்ததுனாலதான் எல்லாம் சீரழிஞ்சிருச்சு. ஆமா, உண்மைதான். Macaulay கல்வி முறை வந்ததுனால பிராமணால் தான் உசத்தின்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய எண்ணம், சிந்தனை சீரழிஞ்சிருச்சு. இனிமே அப்படி சொல்ல முடியாது. நான் மட்டும் தான் படிக்கிறேன், நான் மட்டும் தான் படிக்கிற ஜாதி, எனக்கு மட்டும் தான் அறிவு வழியுது, என்னை விட்டா நீங்கள்லாம் படிக்கக்கூடாத ஜாதி, திறமையற்றவர்கள்னு சொல்ல முடியாத அளவிற்கு மெக்காலேவினுடைய கல்வி முறை இங்கு எல்லோருக்கும் கல்வியை கொடுத்தது. இப்போ இவங்க பேசுறாங்கல்ல, பிராமணால் கல்வி கொடுத்தார், யாருக்கு கொடுத்தார்? சேரன்மாதேவியில 1924 குருகுல போராட்டமே நடந்துச்சு. குருகுல எதிர்ப்பு போராட்டம். சேரன்மாதேவி குருகுலத்தை மூடு வருகின்ற வரை போராட்டம் நடத்துவோம் நாங்க. தந்தை பெரியாருடைய மிகப்பெரிய முயற்சியால சேரன்மாதேவியில நடந்த குருகுலத்தை மூடினாங்க. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க குருகுலம்ன்ற பேர்ல? பார்ப்பனர்களுக்கு தனியான கல்வி, பார்ப்பனர் அல்லாத மாணவர்கள் தனியா உட்கார்ந்துருக்கணும், பார்ப்பனர்களுக்கு மிக நல்ல உணவு, பார்ப்பனர் அல்லாத பிள்ளைகளுக்கு மோசமான உணவு, தண்ணி பானை தனித்தனியா, பிராமணா வீட்டு குழந்தைகள் தனியா தண்ணி குடிப்பாங்க, நீ தனியா தண்ணி குடி, படுக்கிற படுக்கையில கூட ஒற்றுமை கிடையாது. இது எப்படி ஒரு பிஞ்சு குழந்தைகளுக்கு நீ வேற நீ வேற, உனக்கு உசத்தியான கல்வி உனக்கு இதுதான், இவங்களுக்கு சேவகம் செய்யற கல்வியை தான் உனக்கு சொல்லி கொடுப்பேன் எல்லாம் சொல்லி கொடுத்த கல்வி முறைகள் தான் குருகுலத்துல நடந்துச்சு. அந்த குருகுலத்துல படிச்சுட்டு வந்தா கூட இந்த பார்ப்பனர் அல்லாத பிள்ளைகள்கிட்ட தட்சணை குருதட்சணை அப்படின்னு வாங்கி பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்தவங்க தான் இந்த பார்ப்பனர்கள். இன்னமும் சொல்லணும்னா பார்ப்பனர்கள் யாருக்கு கல்வியை கொடுத்தார்கள்? எல்லாருக்கும் கொடுத்தாங்கன்றாங்களே, துரோணாச்சாரியார்னு ஒருத்தர். எங்களுக்கு மகாபாரதத்துல நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இருக்கிற நீங்க ஆளுநர், RSS காரவங்க, பிஜேபி காரவங்க, ஒரு வில்வித்தை தன்னுடைய மாணவன், இதுவும் என்ன நேரடியா போய் துரோணாச்சாரியார்கிட்ட ஏகலைவன் வில்வித்தை கத்துக்கல, அவரை மானசீகமான குருவா ஏத்துக்கிட்டு அவருடைய நினைப்பால் அவர் செய்வதெல்லாம் பார்த்து தானாக கற்றுக்கொண்டான். அப்போ உங்களால தாங்க நான் வில்வித்தை கத்துக்கிட்டேன்னு சொன்னா அறிவு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? கூப்பிட்டு ஓ அப்படியான்னு அந்த குழந்தைய பாராட்டி இன்னும் சிறந்த முறையில நீ வரணும், நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்றவங்க தான் ஒரு நல்ல ஆசிரியர். ஆனா அந்த மனுஷன் என்ன பண்ணாரு? நீ எப்படி கத்துக்கலாம் அப்படின்னு வெளிப்படையா கேட்காம, இப்ப எப்படி வெளிப்படையா நீ எல்லாம் எப்படி படிக்கலான்னு கேட்காம தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வராங்களோ, நீ எல்லாம் டாக்டர் ஆகக்கூடாதுன்னு எப்படி நீட் தேர்வை கொண்டு வராங்களோ, அதே மாதிரி அந்த பையனை கூப்பிட்டு நீ குருதட்சணை கொடுக்கணும்ல, ஏகலைவன் மட்டும் இன்றைக்கு இருந்திருந்தா, பெரியாரை பார்த்திருந்தால், திராவிடர் இயக்கத்தை பார்த்திருந்தா என்ன கேட்டிருப்பாருன்னா, நானே கத்துக்கிட்டேன் உன்னை பார்த்து, நான் எதுக்கு உனக்கு குருதட்சணை கொடுக்கணும்னு. ஆனா அன்றைய இவங்க எழுதியிருக்கிற கதையில என்ன சொல்றாங்க, கட்டை விரலை குருதட்சணையா கேட்டாங்க. கட்டை விரல் இல்லைன்னா வில்வித்தை செய்ய முடியாது. அதனால துரோணாச்சாரியார் ஏகலைவனுடைய கட்டை விரலை வாங்கிட்டார், வலது கையினுடைய கட்டை விரலை. இப்படி உங்களால ஒரு எழுதக்கூடிய கற்பனையில் கூட ஒடுக்கப்பட்ட ஒரு பழங்குடியின, பட்டியலின, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம் படிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு புத்தி கொண்ட சமூகமாக பார்ப்பன சமூகம் இருந்திருக்கு. அதை எதிர்த்து Macaulay என்ன பண்றாருன்னா, வந்து பாக்குறாரு இந்தியாவுடைய இந்த சூழலை. ஒருத்தவங்க படிச்சுட்டு இருக்காங்க, குருகுலம்ன்றீங்க, வேத கல்வின்றீங்க, இன்னொரு குரூப் படிக்கவே இல்லையே, ஒருத்தவங்களை வெட்டியான் வேலைன்னு சொல்றாங்க, வெளிப்படையா வெட்டியான் வேலைன்னு இன்னைக்கும் பேசக்கூடியவங்க இருக்காங்க. அதை ரொம்ப அழகாக கவுண்டமணி அவர்களுடைய படத்துல கேட்டிருப்பாங்க, எங்க நீ எல்லாம் உன் பிள்ளைய தூக்கிட்டு பள்ளிக்கூடம் போயிட்டேன்னா யாரு போய் வெட்டியா வேலை பார்க்கறது, நீயும் உன் மகனும் கொஞ்ச நாளைக்கு பாருங்க. இந்த விழிப்புணர்வு எவ்வளவு வருடங்களுக்கு பிறகு நமக்கு வந்திருக்கு. பல நூற்றாண்டு காலமாக வேதத்தை சொல்லி, சாஸ்திரத்தை சொல்லி, மனு தர்மத்தை சொல்லி படிக்கக்கூடாதுன்னு சொன்னப்ப ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் வராங்க, பாக்குறாங்க, Macaulay கல்வி முறையை வகுக்கிறார். அப்ப அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, ஏன் தெரியுமா Macaulay மேல உங்களுக்கு காண்டு? ரெண்டு விஷயம்தான். ஒண்ணு, நிறபேதமோ வர்க்க பேதமோ ஜாதி பேதமோ எந்த பேதங்களும் அற்ற வகுப்பறைகளை உருவாக்கணும். அதோடைய அர்த்தம் என்ன? பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாம் வந்து படி, எல்லாரும் படிக்கணும், பூணூல் போட்டவங்க மட்டும் படிக்கக்கூடாது, உனக்கு மட்டும் இங்க வேலையில ஓய் எல்லாரும் வரணும் அப்படின்னு Macaulay சொல்றாரு. சமஸ்கிருதத்தை சாடுகிறார், சமஸ்கிருதத்தை திட்டுறாரு. இந்த சமஸ்கிருத மயப்படுத்தல், சமஸ்கிருதத்தில் கல்வி அப்படின்னு சொல்றதே இந்தியாவை இருளில் சூழ வைப்பதுதான். இத சொன்னாருன்னா அவங்க விட்டு வைப்பாங்களா? சமஸ்கிருதத்தை சொல்லிதான் அது தேவபாசை, அந்த தேவபாசையே தெரிஞ்ச நாங்கள் கடவுளுக்கு பக்கத்துல இருக்கோம், நான் சொல்றதை தான் நீ கேட்கணும்னு பொய் பேசி கொண்டு வயிற்றை வளர்த்து கொண்டு இருந்த ஒரு சமூகம் திடீர்னு ஒருத்தர் வந்து ஒரு கல்வியாளராக அறிவில் சிறந்தவராக டக்குன்னு போட்டு உடைச்ச உடனே இன்றைக்கு வரைக்கும் அவங்களால ஏத்துக்க முடியல. அப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வி அப்படின்னு வருது. ஆங்கிலேயர்கள் இருந்தவரை குறைஞ்சபட்சம் இருந்த கல்வியை திரும்ப அவங்க போன பிறகு உங்களுடைய கொட்டத்தை அடக்க முடியாம எல்லாரும் வழக்கம் போல அந்த திட்டம் இந்த கல்வி குருகுல கல்வின்னு ஆரம்பிக்கிறப்பதான் இந்த திராவிடர் இயக்கம் அதனுடைய பணியை செய்து உங்களுடைய அனைத்து விதமான பேதமான முறையிலான கல்வி முறையையும் periyar கேள்வி கேட்டாரு. சேரன்மாதேவி குருகுல போராட்டம் நடந்துச்சு. இத்தனைய செஞ்சு ஒரு 50 வருஷமா தான் நம்ம நெருக்கி பிடிச்சு பார்த்தோம்னா ஒரு 50 வருஷமா தான் ஒரு தடையற்ற கல்வி நமக்கு கிடைச்சிருக்கு திராவிடர்களுக்கு.
பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு. இதை பொறுத்துக்க முடியாம இத்தனை நுழைவுத் தேர்வை கொண்டு வரக்கூடிய இந்த பார்ப்பன கூட்டம் இன்றைக்கு ஆளுநர் தன்னுடைய பதவிக்கு அழகா எப்பயும் செயல்பட்டது கிடையாது. ஆனா போக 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 இவர் என்ன பண்ணிக்கிட்டே இருக்காருன்னா வரலாற்றுக்கு புறம்பான பொய்யை பேசக்கூடியவராக வலம் வந்துகிட்டு இருக்கார். உடனே இந்த வீடியோவை பார்த்தோன்னே என்ன திராவிடர்கள்னால வந்துச்சுன்றீங்க, திராவிடர் இயக்கத்தினால வந்துச்சுன்றீங்க, திருவள்ளுவர் படிக்கலையா, ஔவையார் படிக்கலையான்னு சில அறிவாளிகள் இருப்பாங்க. இங்கதான் புரிஞ்சுக்கணும், இந்த ஆளுநர் ஆரிய ரவி பேசுறதையும் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சங்ககால இலக்கியத்தில் படிச்சாங்க, திருவள்ளுவர் படிச்சாரு, அவங்க ஔவையார் படிச்சாங்க, எல்லாம் படிச்சாங்களே, நம்முடைய தாத்தா பாட்டன் ஏன் படிக்க முடியல? இந்த இடைவெளியில் தான் என்ன நடந்தது? ஆரிய பண்பாட்டு படையெடுப்பு நடக்குது, நம்மளுடைய பிராமணர்கள் தமிழர்களுடைய கல்வியை பிடுங்குகிறாங்க. கீழடியிலேயே எழுத்து வடிவம் இருந்த சமூகத்துல உங்க தாத்தாவும் எங்க தாத்தாவும் கை நாட்டா இருந்திருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய சூழ்ச்சியை இந்த ஆரிய பார்ப்பன கூட்டம் செஞ்சிருக்குன்றத நம்ம தொடர்ந்து பேசணும். சேரன்மாதேவி குருகுல போராட்டத்தை பற்றிய புத்தகங்களை படிக்கணும். Macaulay வுடைய கல்வி முறையை பற்றி படியுங்கள். ஒரு குறிப்பிட்ட வீடியோவுக்குள்ள இத்தனை செய்திகளை மட்டுமே நம்மால சொல்ல முடியும். எல்லா நேரத்திலையுமே நம்முடைய கல்விக்கு, பார்ப்பனர் அல்லாத மக்களுடைய கல்விக்கு எதிராக நின்றது பார்ப்பனியம், பிராமணர்கள். இன்றைக்கு அந்த கொட்டத்தை அடக்கி நம்ம படிச்சு மேலே வரோம். நான் முதல்வன் திட்டம்னு கொடுக்குறோம். நம்ம பிள்ளைங்க 100 பேரை செலக்ட் பண்ணி அந்த பிள்ளைங்க போயிட்டு இங்கிலாந்து போறாங்க. 25 பிள்ளைகளை வெளிநாடுக்கு அனுப்பி பயிற்சி கொடுக்குறாங்க. பயிற்சி மேற்கொண்ட பிள்ளைகள் வந்து பேசுறப்ப நான் தான் முதல் தலைமுறை படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றப்ப அவங்களுடைய முகத்தில் இருக்குல்ல அந்த சிரிப்பு, அந்த சிரிப்பு தான் இவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாமல் எதையோ பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பிதற்றி கொண்டே இருக்கட்டும், நாம் வரலாற்றை பேசுவோம். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.